அக்கா, ஒரு இஞ்சி டீ கொடுங்க.
ஆ, இந்த வரேன்.
ஏம்மா நல்லா இருக்கியா நீ?
ஆ, நீங்க யாரு?
ஏம்மா நான் தான் வசந்தி, உனக்கு தெரியலையா?
இல்லையே.
என்னம்மா நீ? சரி டீ குடிச்சிட்டியா?
இல்ல.
சரி அப்படியே நமக்கு ஒரு டீயும் ஒரு வடை செட்டுன்னு சொல்லு போ, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
அக்கா, இவங்களுக்கும் சேர்த்து ஒரு டீயும் ஒரு வடை செட்டும் கொண்டு வாங்க.
ஆ சரிம்மா.
நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
என்னம்மா நீ, நம்ம கூட அன்னைக்கு அந்த விசேஷக்கார வீட்டுல பார்த்து பேசிக்கிட்டோமே, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரில பழகணும், உனக்கு அதுக்குள்ளேயுமா சட்டுன்னு மறந்துட்ட?
எந்த விசேஷக்காரங்க வீட்ல?
மல்லி அக்கா வீட்டுல தாமா. எவ்வளவு நல்லா பேசுன அன்னைக்கு, இப்ப என்ன இப்படி மறந்துட்டியா? சரி என்ன ஆள் என்ன இழைச்சிட்ட?
ஆளு இழைச்சிட்டேனா? நல்லா ஒரு பத்து சுத்து பெருத்து போயிட்டேன், இப்ப போய் ஆள் இழைச்சிட்டேன்றாங்களே.
இந்தாங்கம்மா வடையும் டீயும்.
இருமா இந்த கையை கழுவிட்டு வந்துடுறேன்.
இப்ப எங்க அந்த அக்கா இப்படி ஓடுறாங்க? அவங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. யாரையாவது தெரியுமான்னு கேட்டுட்டு டீயும் வடையும் வாங்கி தர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓடி போயிருவாங்கம்மா சாப்பிட்டுட்டு.
இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா என்கிட்ட ஏன்க்கா நீங்க சொல்ல?
ஆ சொன்னா உங்ககிட்ட எல்லாம் நாங்க தொழில் பண்ண முடியுமா?